தாராபுரத்துல இப்போ மனுஷங்களை விட குரங்குகளுக்கு தான் கொண்டாட்டமா இருக்கு போல. தெரியுமா, ஊருக்குள்ள ஒரு ஆறு குரங்குங்க கூட்டமா சுத்திட்டு இருக்காம். பஸ் ஸ்டாண்டு, சிஎஸ்ஐ ஸ்கூலு, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல கூட பயம் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கு. சும்மா சுத்தினா கூட பரவாயில்ல, பண்ற அட்டகாசம் இருக்கே, தாங்க முடியலையாம். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஒரு பிரியாணி கடைக்கு ஒருத்தர் சாப்பிட போயிருக்காரு. மனுஷன் நிம்மதியா ஒரு சிக்கன் பீஸை எடுத்து வாய்க்கு கொண்டு போறதுக்குள்ள எங்க இருந்து வந்துச்சோ தெரியல, ஒரு குரங்கு டக்குன்னு உள்ள புகுந்து அவர் தட்டுல இருந்த சிக்கன் பீஸை தட்டி பறிச்சுட்டு ஓடியே போச்சாம். சிக்கன் சாப்பிட்ட மனுஷன் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாராம். என்னடா இது, பிரியாணிக்கு வந்த சோதனைன்னு ஒரே பரபரப்பாயிடுச்சு. அது மட்டும் இல்ல, கடைகள்ல தொங்க விட்டுருக்கிற வாழைப்பழம், ஆரஞ்சு பழம்னு எதையும் விடுறது இல்லையாம். ரோட்ல போறவங்க கையில இருக்கிற பைய கூட பிடுங்க துரத்துதாம். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க, பொம்பளைங்க, பெரியவங்க எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. சனங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா, தாராபுரத்தை சுத்தி மலையும் இல்ல, காடும் இல்ல, இந்த குரங்குங்க எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. தயவு செஞ்சு இந்த காங்கேயம் வனத்துறை ஆபீசருங்க சீக்கிரம் வந்து இதை பிடிச்சு காட்டுக்குள்ள கொண்டு போய் விடுங்க. இல்லனா அடுத்து யாரு தட்டுல கை வைப்போமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு புலம்புறாங்க. பிரியாணி சிக்கன் பீஸுக்கே இப்படின்னா நிலைமை கொஞ்சம் சீரியஸ் தான். சீக்கிரமா வனத்துறை ஆளுங்க வந்து ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும். இது பதிவு பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. நன்றி.